காவேரி தன்னுடைய குழந்தைக்காகவாச்சும் சீக்கிரமே விஜய் கூட ஒன்று சேர்ந்து சந்தோஷமாக வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் நினச்சிங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை தட்டி விட்டு கூடவே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை தெரிவிங்க. காவேரியோட குடும்பம் ரொம்பவே ஓவராக பண்ணுற மாதிரி தான் இருக்குது. தெரிஞ்சோ தெரியாமலேயோ காவேரியை வந்து கஷ்டப்படுத்தியிருக்காங்கன்னே சொல்லலாம். காவேரியை பற்றி அவங்க யோசிக்கவே மாட்றாங்க. காவேரியை வந்து சீக்கிரமே விஜய் கூட சேர்த்து வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கங்கா குமரன் கூட பார்த்திங்கன்னா எந்த ஒரு ஸ்டெப்புமே எடுக்கலை. நம்ம ரொம்பவே எதிர்பார்த்தோம், சீக்கிரமே வந்து இதை பற்றி யோசிப்பாங்க, கண்டிப்பாக கங்கா குமரன் சேர்ந்து வந்து நம்ம காவேரியை விஜயோட சேர்த்து வச்சுருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சில நாட்களுக்கு முன்பு நம்ம வந்து ரொம்பவே எதிர்பார்ப்போடு இருந்தோம். ஆனால் அதை பற்றி அவங்க எதுவுமே பெருசாக கண்டுக்கலை. அவங்க அவங்க வேலையை பார்த்துட்ருக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் காவேரி முன்னாடி கங்கா குமரன் ரொமான்ஸ் பண்ணுறதா இருக்கட்டும், இந்த மாதிரி பல விஷயங்கள் போயிட்டுருக்கு. ரொம்பவே சுயநலமாக இருக்கிறாங்கன்னே சொல்லலாம். ஏன்னா முதல்ல வந்து காவேரிக்கு லைஃப்பை நல்லா அமைச்சு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் மற்றதை பார்க்கலாம்னு சொல்லிட்டு கொஞ்சம் கூட வந்து கங்கா குமரன் யோசிக்கலை. கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்குது. ஆனால் காவேரி பண்ணுறது அதை விட வந்து என்ன சொல்கிறது, தப்புனே சொல்லலாம். அவங்கவுங்க அவங்கவுங்க லைஃப்பை பற்றி யோசிக்கிறாங்க. ஆனால் காவேரி மட்டும் பார்த்திங்கன்னா அந்த மாதிரி கிடையாது. அதுதான் வந்து செம கடுப்பாகுது. சீக்கிரமே வந்து தன்னுடைய கர்ப்பமான விஷயத்த வந்து நம்ம விஜய்கிட்ட வந்து சொன்னால் தான் வந்து நம்ம காவேரியுமே ரொம்பவே சந்தோஷமாக இருப்பாங்க. நேற்றுக்கான ப்ரொமோவுமே பார்த்தோம். ப்ரொமோவில் இங்கே சாந்தியம்மா வேறு இங்கே நம்ம காவேரியை ஒரு மாதிரி பேசிட்டாங்க. ஆனாலும் நம்ம காவேரி வந்து கலங்கி நிற்க போகிறதில்ல. அவங்க எப்போதும் போல் பார்த்திங்கன்னா ரொம்பவே ஸ்ட்ராங்காக தான் இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் என்ன சொல்ல, அவங்க பேபி கிட்ட அப்பப்போ பார்த்திங்கன்னா பேசிகிட்டு இருக்கிறாங்க. இதை பற்றிலாம் நீ யோசிக்கக்கூடாது, எல்லாரும் பெரியம்மா தான் நல்லா கவனிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு நீ நினைக்காத செல்லம், அப்பா வந்துடுவார், அப்பா நம்மளை நல்லாவே பார்த்துக்குவார் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா ரொம்பவே ஆசையாக பேசிகிட்டு இருக்கிறாங்க. அதுக்கு முதல்ல வந்து நம்ம காவேரி விஜய்கிட்ட வந்து உண்மையை சொன்னால் தானே, இதை எவ்வளோ நாள் தான் தள்ளி போடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரியலை. ஒரு பக்கம் விஜய் வந்து வெண்ணிலாவோட மாமாவை தேடி வந்து மதுரைக்கு போயிருக்கிறாரு. அங்கே என்ன சம்பவம் நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றுமே புரியலை. இங்கே நம்ம விஜயை ப்ரொமோவில் கூட காட்டலை, ஒரு மாதிரி அப்செட்டாக தான் இருக்குது. போன இடத்துல என்ன ட்விஸ்ட்டு நடந்ததுன்னு சொல்லிட்டு தெரியல. ஆனால் வரும்போது பார்த்தீங்கன்னா விஜய் வந்து வெண்ணிலாவோட மாமாவோட தான் வரப்போகிறாரு. ஏன்னா அந்த ஃபோட்டோ ஒன்று வந்துருந்துச்சு. இங்கே ராகினி, பசுபதி, அப்புறம் வெண்ணிலாவோட மாமா எல்லாம் இருக்கிற மாதிரி பார்த்திங்கன்னா ஒரு பிக்கு வந்திருந்தது. அதை பார்த்துட்டு நல்லாவே வந்து தெரியுது. அப்போது வெண்ணிலாவோட மாமா வந்து விஜய் வந்து கையோட கூப்பிட்டு வந்துட்டார். ஆனால் அவங்களோட வந்து வெண்ணிலா போவாங்களா, இல்லை அவங்களால இன்னும் எதுவும் பிரச்சனை வரப்போகுதா அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியலை. எவ்வளோ சீக்கிரம் வந்து வெண்ணிலா கேரக்டரை முடிக்கிறாங்களோ, அதாவது அவங்களுக்கு எண்டு கார்டு போடுறாங்களோ, அது அப்போ தான் நம்மளுக்கு சந்தோஷம். ஏன்னா அப்போ தானே வந்து நம்ம காவேரி விஜய் சேர்றதுக்கு எந்த தடையுமே இருக்காது. இப்போ வாங்க அப்கமிங் எபிசோடில் என்ன மாதிரிலாம் இன்ட்ரெஸ்டிங்கான ட்விஸ்டான விஷயங்கள்லாம் நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாம். இங்கே போன காரியம் விஜய்க்கு ரொம்பவே சக்ஸஸ் ஆகிடுது. போன இடத்துல இங்கே வெண்ணிலாவோட மாமாவை பார்த்துறாரு. பார்த்துட்டு நடந்த எல்லா விஷயத்தையுமே எடுத்து சொல்கிறாரு. இங்கே தன்னோட அக்கா பொண்ணு மட்டும்தான் உயிரோடு இருக்கிறான்னு சொல்லிட்டு இங்கே வெண்ணிலாவோட மாமா ரொம்பவே துடிச்சு போயிடுறாங்க. நான் இதுக்கப்புறமும் வந்து என் அக்கா பொண்ணை வந்து நான் தனியாக விட மாட்டேன், நான் அவளை பத்திரமா பார்த்துக்கிறேன், என் பொண்ணு மாதிரி வளர்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. அதனால விஜய் இருந்துக்கிட்டு வாங்க அவள் என்னோட வீட்டில் தான் இருக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வெண்ணிலாவோட மாமாவை வந்து வீட்டுக்கு கூப்பிட்டு வராங்க. இங்கே பார்த்தீங்கன்னா விஜயை காணாமே காணாம்னு சொல்லிட்டு நம்ம காவேரி ரொம்பவே ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ஒவ்வொரு நிமிஷமும் விஜய் ஞாபகத்திலேயே வெண்ணிலா காவேரி இருந்துட்டு இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க வீட்டில் நடக்கிறதெல்லாம் பார்த்துட்டு இங்கே காவேரிக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. எல்லாருமே பார்த்திங்கன்னா கங்காவை வந்து தாங்கு தாங்குன்னு தாங்குறாங்க. தும்முனா கூட பதறாங்க. ரொம்பவே பத்திரமா பார்த்துக்கிறாங்க. ஆனால் இதே நிலமையில இருக்கிறோம் நம்ம இந்த விஷயத்த வெளியே சொல்ல முடியாமல் கூட தவிக்கிறோமே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரி ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு ஏக்கப்பட்டுட்டு இருக்கிறாங்க. இங்கே நம்ம விஜயை ரொம்பவே மிஸ் பண்ணுறாங்க. குழந்தைகிட்ட தனியாக பேசிகிட்டு இருக்கிறாங்க. அப்பாவை காணோம், இங்கே தான் இருப்பார், எங்கே போனார்னே தெரியல, ஏதோ வெளியூருக்கு போயிருக்கிறாரு வேலையாக, சீக்கிரமே அப்பா வேலையை முடிச்சுட்டு வந்துடணும், அப்பாவை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே காவேரி இருந்துக்கிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா விஜய் இருந்துக்கிட்டு வெண்ணிலாவோட மாமாவை வீட்டுக்கு கூப்பிட்டு வந்துடுறாரு. இங்கே தாத்தா பாட்டிக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறாரு. இவங்க தான் தாத்தா வெண்ணிலாவோட மாமா, நான் எப்படியோ அட்ரஸை தேடி கண்டுபிடிச்சி அவங்கக்கிட்ட எல்லாம் நடந்த விஷயத்தெல்லாம் சொல்லி நான் கூட்டிகிட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா தாத்தா பாட்டியுமே பார்த்தீங்கன்னா வெண்ணிலாவோட மாமா கிட்ட வந்து பேசுகிறாங்க. இதான் விஷயம், இந்த மாதிரிலாம் ஆயிடுச்சு, இதுக்கு நீங்கள் தான் ஹெல்ப் பண்ணணும், உங்களுக்கு என்ன தேவையோ அதை நாங்கள் வந்து செஞ்சிடறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. இங்கே வெண்ணிலாவோட மாமா அதெல்லாம் எதுவுமே நீங்கள் செய்யணும்னு அவசியம் இல்லை, என் அக்கா பொண்ணை நான் நல்லா பார்த்துக்குவேன், எனக்கு நிறையா கடமை இருக்குது, அவங்க என்னை நல்லா பார்த்துக்கிட்டாங்க, அதுக்கு எப்பவுமே நான் நன்றி விசுவாசமாக இருப்பேன், என்னால் அவங்களுக்கு எதுவுமே பண்ண முடியலைன்னு சொல்லிட்டு நான் ரொம்பவே வருத்தப்பட்டு இருந்தேன், இப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பை நான் தவறவே விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா சொல்லிட்டு இருக்கிறாங்க. இங்கே வெண்ணிலா எங்கே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வெண்ணிலாவோட மாமா கேட்குறாங்க. இங்கே உள்ளதுக்கு தான் இருக்கிறா, ரொம்பவே கோவப்படுறா, யாருமே அவளை சமாதானப்படுத்த முடியல, சொல்கிற விஷயத்த புரிஞ்சுக்க மாட்றா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் வெண்ணிலா அவங்க பாஸ்ட் லைஃப்பை பற்றி வந்து தாத்தா பாட்டி இருந்துக்கிட்டு எல்லாத்தையுமே எடுத்து சொல்கிறாங்க. இங்கே வெண்ணிலாவோட மாமா பார்த்திங்கன்னா அதை ஏற்றுக்கிறாங்க. சரி, வேறு வழி இல்லாமல் தான் விஜய் வந்து வேறு லைஃப்பை ஏற்றுக்கிட்டாரு. அவரோட லைஃபு எப்படி அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அவரால் புரிஞ்சுக்க முடியுது.
நீங்கள் வெண்ணிலாவோட மாமா ரொம்பவே நல்லபடியாக பேசுகிறாரு. நீங்கள் இதை பற்றி எதுவுமே யோசிக்காதீங்க. நான் வந்து வெண்ணிலா கிட்ட பேசி புரிய வைக்கிறேன். அவளை வந்து சந்தோஷமாக இங்கேருந்து கூப்பிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு வெண்ணிலாவை பார்க்குறதுக்காக அவங்க ரூமுக்கு போகிறாங்க. இன்னொரு பக்கம் விஜய் இருந்துக்கிட்டே, சரிங்க தாத்தா, எப்படியோ வெண்ணிலாவோட மாமா நான் கூட்டிகிட்டு வந்துட்டேன். இதுக்கப்புறம் அவர்கிட்ட வந்து நம்ம வெண்ணிலா ஒப்படைச்சிட்டா அவ்வளோதான், எல்லாமே முடிஞ்சிருச்சு. நான் என் காவேரியோட ரொம்பவே சந்தோஷமாக வாழுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சொல்லிகிட்டு இருக்கிறாரு. சரிப்பா, காவேரி என்ன பண்ணுறா, அவகிட்ட எதுவும் பேசுனியா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. இல்லை தாத்தா, நான் அவகிட்ட சொல்லாமல் கூட போயிட்டேன். இந்த பிரச்சனையை எப்படினாலும் முடிக்கணும்னு சொல்லிட்டு தான் என் மைண்டில் இருந்துச்சு. முதல்ல நான் போயிட்டு அவகிட்ட பார்த்து பேசணும். காவேரி என்னை ரொம்பவே மிஸ் பண்ணுவா. சும்மாவே அவள் வந்து எதை பற்றியோ யோசித்து ரொம்பவே குழப்பத்தில் இருக்கிறா. எதையோ என்கிட்ட சொல்லணும் சொல்லணும்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணிகிட்டு இருக்கிறா. ஆனால் வந்து சொல்ல தயங்கிட்டு இருக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. சரிப்பா, நீ போயிட்டு காவேரியை பார்த்து பேசு, பாவம் அவள் எவ்வளோ தான் கஷ்டப்படுவா அப்படின்னு சொல்லிட்டு வந்து எங்கள் தாத்தா பாட்டி இருந்து கூட சொல்கிறாங்க. சரி தாத்தா, நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இங்கே நம்ம விஜய் இருந்துட்டு சொல்லிட்டு காவேரியை பார்க்குறதுக்காக கிளம்புறாங்க. நீங்கள் வரும் வழியில் பார்த்தீங்கன்னா விஜய் காரில் வந்துட்டு இருக்கும்போது ஒரு பொண்ணு வந்து பார்த்திங்கன்னா ஊடால வந்துடுறாங்க. ஸ்கூட்டியில் வந்து லைட்டாக தெரியாமல் அவசரத்தில் வந்து அவங்கள இடிக்கிற மாதிரி ஒரு நிலைமை ஆயிடுது விஜய்க்கு. அதனால் கீழே விழுந்துடுறாங்க. ரொம்பவே பதட்டத்தோடு போயிட்டு யாருன்னு சொல்லிட்டு பார்க்கும்போது பார்த்திங்கன்னா அது வந்து நம்ம காவேரியோட ஃப்ரெண்டு அவங்க தான். அப்போ தான் பார்த்திங்கன்னா விஜயை பார்த்ததுமே வந்து ரொம்பவே வந்து சந்தோஷப்படுறாங்க. இங்கே விஜய் ரொம்பவே வந்து பதறாரு. ஐயோ சாரி மணி தானா, நான் ஏதோ தெரியாமல் அவசரத்தில் இடிச்சிட்டேன், காவேரியை பார்க்குறதுக்காக போயிட்டுருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இங்கே விஷயம் புரியாமல் பார்த்தீங்கன்னா காவேரியோட ஃப்ரெண்டு இருந்துக்கிட்டு இங்கே விஜய்கிட்ட வந்து எல்லாத்தையுமே போட்டு உடச்சிட்றாங்க. காவேரி சொல்லிட்டாளா, அதுக்காக தான் இவ்வளோ அவசரமாக போயிட்டுருக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. என்ன சொல்லிட்டாளா, ஆ ஆம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே, ஏன்னா அப்போ தானே இவங்க வாயிலிருந்து உண்மையை வர வைக்க முடியும். ஏதோ ஒன்று இருக்குது, காவேரி எதையும் மறைக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு விஜய்க்கு நல்லாவே தெரியுது. இங்கே அவங்க ஃப்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம விஜயுமே பேசுகிறாரு. உடனே பார்த்தீங்கன்னா இங்கே காவேரியோட ஃப்ரெண்டு எல்லாத்தையுமே உளறி கொட்டிடுறாங்க. ரொம்பவே பயந்துட்டு இருந்தா, ஃபஸ்ட்டு என்கிட்ட தான் இந்த விஷயத்த சொன்னான். நான் தான் அவளை பயப்பட வேணாம், நீ போயிட்டு மெடிக்கலில் போயிட்டு பக்கத்தில் அந்த ப்ரெக்னன்சி கிட்டு வாங்கிட்டு வந்து செக் பண்ணி பாரு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். அதுக்கப்புறம் தான் அந்த பைத்தியம் எல்லாமே பண்ணுச்சு. அதே மாதிரி வந்து பாசிட்டிவ்னு சொல்லிட்டு வந்துருச்சு. காவேரி ப்ரெக்னென்ட் ஆனதில் ரொம்பவே சந்தோஷம். ஏன்னா நீங்கள் பிரிஞ்சிருக்கிற டைமில் இப்படி ஆனதுக்கப்புறம் வந்து கண்டிப்பாக வந்து காவேரியோட குடும்பத்தினால பிரிக்கவே முடியாது உங்கள் ரெண்டு பேர்த்தையுமே. அந்த தெய்வமே உங்கள் ரெண்டு பேர்த்தையும் சேர்த்து வச்சிருச்சு மனசாரா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே வந்து காவேரியோட ஃப்ரெண்டு எல்லாத்தையுமே வந்து சொல்லிடுறாங்க. இதை கேட்டு பார்த்தீங்கன்னா விஜய் ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. அந்த நிமிஷமே அங்கே விஜய் காவேரி ஃப்ரெண்டுக்கிட்ட என்ன சொல்கிறீங்க, காவேரி வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறாளா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இங்கே காவேரியோட ஃப்ரெண்டு அச்சோச்சோ இன்னும் நம்ம காவேரி சொல்லலையா, நம்ம தான் உளறி கொட்டிட்டோமா, ஐயோ அவளுக்கு மட்டும் தெரிஞ்சால் அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ரொம்பவே பயந்துட்டு இருக்கிறாங்க. அப்படியே இல்லை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா மழுப்பிட்டு இருக்கிறாங்க. ஆனால் விஜய் வந்து அவங்கள விட்றாப்புல இல்லை, உண்மையை சொல்லுங்கள், காவேரி என்கிட்ட பேசணும் பேசணும்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருந்தா, ஆனால் வந்து பேச எங்கள் ரெண்டு பேருக்குமே வாய்ப்பு கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் ரொம்பவே வருத்தப்பட்டுட்டு இருக்கிறாங்க. ப்ளீஸ் எதுனாலும் சொல்லுங்கள், இதான் உண்மையா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ரொம்பவே ரெக்யூஸ்ட்டாக வந்து நம்ம விஜய் கேட்குறாரு. வேறு வழி இல்லாமல் பார்த்தீங்கன்னா காவேரி ஃப்ரெண்டு எல்லா உண்மையுமே சொல்லிடுறாங்க. ரொம்பவே thanks அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பார்த்தீங்கன்னா காவேரியை பார்க்குறதுக்காக விஜய் ஓடோடி வராரு. ஒரு பக்கம் இங்கே நம்ம காவேரி தெரியாமல் ஒரு சின்ன தப்பு பண்ணால் கூட வந்து அதை பெரிய விஷயமா வந்து பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இங்கே தெரியாமல் பார்த்தீங்கன்னா நம்ம காவேரி வீட்டில் தண்ணியை கொட்டி வச்சுறாங்க. அவங்க சரியாக கவனிக்கலை. தண்ணியில் காலை வச்சு நம்ம கங்கா வந்து கீழே விழுக போயிடுறாங்க வலிக்கு. அந்த டைமில் கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா குமரன் பிடிச்சிட்றாங்க. இதனால சாரதாம்மா கோவப்பட்டு இங்கே காவேரியை அடிக்கிறதுக்காக போயிடுறாங்க. எதுக்காக இப்படிலாம் பண்ணிகிட்டு இருக்கிற, உன் கவனம் எங்கே இருக்குது, அதானே உன் மனசு ஃபுல்லாக இங்கே இருந்தால் தானே நீ ஒழுங்காக இருப்ப, எல்லாமே அந்த பையன்கிட்ட தானே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஒரு மாதிரி பேசிடுறாங்க. ஆள் ஆளுக்கு காவேரியை பிடிச்சி பார்த்தீங்கன்னா திட்டிகிட்டு இருக்கிறாங்க. காவேரி ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்கிறாங்க. கரெக்டாக அந்த டைம்னு பார்த்து நம்ம விஜய் வந்து வராரு. இங்கே காவேரி அழுதுட்டு இருக்க பார்த்துட்டு அவரால் தாங்கவே முடியலை. என்னாச்சு காவேரி அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே விஜய் வந்து காவேரியை ஹக் பண்ணிக்கிறாரு. நீ எதுக்குப்பா இங்கே வந்த அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா சாரதாமா இருந்துக்கிட்டு வந்து திட்டுறாங்க. நான் எதுக்கு வந்தேன்னா இதுக்கப்புறம் காவேரி இந்த மாதிரிலாம் வந்து உங்ககிட்ட திட்டு வாங்கி கஷ்டப்பட்டு இருக்க மாட்டா, அவள் இனிமேல் வந்து என் கூட தான் இருப்பாள், என் வீட்டில் அவள் என் மகாராணி, அது மட்டும் இல்லாமல் காவேரி வயிற்றுல எங்கள் வீட்டு வாரிசு வளருது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா எங்கள் எல்லா உண்மையுமே பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் வந்து சொல்லிடுறாரு. ரொம்பவே விஜய் காவேரிக்கு ஷாக்காக இருக்குது. நம்ம எதுவுமே சொல்லலையே, எப்படி வந்து விஜய் கண்டுபிடிச்சாரு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் நெஞ்சில் சாஞ்சுக்கிட்டு காவேரி ரொம்பவே அழுகுறாங்க. ஏன்னா அவங்க வீட்டில் அந்தளவுக்கு நம்ம காவேரி மனசை உடைச்சிட்டாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா காவேரி நீ ஃபீல் பண்ணாத அப்படின்னு சொல்லிட்டு விஜய் இருந்துக்கிட்டு காவேரிக்கு ஆறுதலாக சொல்லிட்டு இருக்கிறாங்க. இங்கே விஜய் சொன்ன விஷயத்த கேட்டு பார்த்தீங்கன்னா இங்கே மொத்த குடும்பமும் பார்த்தீங்கன்னா சந்தோஷத்துலேயும் ஒரு பக்கம் ஷாக்லேயும் நின்று இருக்கிறாங்க. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சாரதாமாவும் மொத்த குடும்பமும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சந்தோஷமாக வந்து பார்த்தீங்கன்னா காவேரியோட குழந்தையை ஏற்றுக்க போகிறாங்க. இந்த மாதிரி நடந்தால் ரொம்பவே நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு நீங்களும் நினச்சிங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை தட்டிவிட்டு கூடவே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை தெரிவிங்க. Thank you for வாட்சிங். டாடா, பை.